என் அன்பு குழந்தையே, சமீபத்தில் உன்னை விட்டு பிரிந்த ஒருவருடைய ஆத்மாவானது இப்பொழுது உன்னோடு பேசுவதற்காக ஆசைப்பட்டு நின்று கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, இது உனக்கு கிடைத்திருக்கின்ற கடைசி வாய்ப்பு. ஏனென்றால் இந்த முறை உன்னோடு அவர்கள் கடைசியாக பேச வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். மீண்டும் ஒரு முறை இங்கு வருவதற்கு அவர்கள் விரும்புவதில்லை என்பதுதான் உண்மை. என் தங்கமே, அப்படியானால் அவர்கள் என்ன நினைக்கின்றார்கள், எதற்காக உன்னோடு பேச ஆசைப்படுகின்றார்கள் என்பதனை உன் அப்பா சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். என் தங்கமே, அவர்களின் மனதில் ஏதோ ஒரு விஷயம் அதிகமாக அழுத்தத்தை கொடுத்திருக்கின்றது. அதனால்தான் உன்னோடு பேசிவிட வேண்டும், அதிலும் இறுதியாக சொல்லிவிட வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அப்படி அவர்களுக்கு மன அழுத்தம் கொடுக்கின்ற விதமாக என்ன விஷயம் நடந்தது என்று ஒரு முறை என் குழந்தை நீ சிந்தித்து பார்க்க வேண்டும். என் தங்கமே, பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய நாட்களோ அமாவாசை நாட்களிலோ அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்கு வந்து சென்று கொண்டிருக்கிறார்கள். அதனால் அவர்களுக்கு மன அழுத்தம் வருவதற்கு வேறு என்ன காரணம் இருக்க முடியும்? நீ அவர்களுக்கு பிடித்ததையெல்லாம் செய்து அவர்களை வணங்கி கொண்டுதான் இருக்கின்றாய். அவர்களின் மனதை குளிர வைக்கத்தான் செய்கின்றாய். இருப்பினும் அதையும் தாண்டி அவர்களுக்கு கஷ்டங்கள் வந்ததற்கு காரணம் என்னவாக இருக்க முடியும்? என் பிள்ளையே, அந்த ஆத்மா என்னிடத்தில் சொன்னதை நான் உனக்கு அப்படியே சொல்லிவிடுகின்றேன். அதை கேட்டு நீ சரியானபடி நடந்து கொண்டாலே போதும். என் பிள்ளையே, சமீபத்தில் இறந்த ஒருவர் அவரின் மனதை மிகுந்த வேதனையோடு என் அருகில் வந்து கொண்டிருந்தார். நான் அவரை பார்த்து, நீங்கள் யார், உங்களுக்கு என்ன வேண்டும் என்று கேட்ட பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன் அவர் அகால மரணம் அடைந்திருக்கின்றார் என்பதை. அதாவது இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டும் என்று ஆசை இல்லை அவருக்கு. அதையும் தாண்டி அவருடைய போதாத காலம், அவரின் விதி முடிவடைந்ததால் இந்த உலகத்தை விட்டு செல்ல வேண்டிய கட்டாயம் வந்துவிட்டது. நான் இந்த வாழ்க்கையை எத்தனை ஆசையாக இன்னும் வாழ வேண்டும் என்று நினைத்தேன் தெரியுமா? ஆனால் எனக்கு என்னுடைய விதி முடிந்ததை முதலில் ஏற்றுக்கொள்ளவே முடியவில்லை. நான் என்னுடைய குடும்பத்தோடு மீண்டும் சென்று சேர ஆசைப்பட்டு நின்று கொண்டிருந்தேன். அந்த நேரத்தில் என்னுடைய குடும்பத்தில் இருப்பவர்கள் எல்லாம் கதறி அழுவதை பார்க்கும் பொழுது என்னுடைய மனதிற்கு அத்தனை வேதனையாக இருந்தது. நடந்தவை எல்லாம் பொய்யாகி விடாதா? நான் மீண்டும் அங்கு சேர்ந்து விட மாட்டேனா? என்னுடைய வாழ்க்கையை நான் தொடங்கிவிட மாட்டேனா என்று நினைத்து கொண்டிருந்தேன். தினம் தினம் வேதனையின் உச்சத்தில் நான் இருந்தேன். என்னுடைய குடும்பமும் அப்படித்தான். என்னை விட பல மடங்கு வேதனைகளை அவர்கள் அனுபவித்தார்கள். இருந்தாலும் என்னுடைய சூழ்நிலை மாற மாற, என்னுடைய நிலைமை மாற மாற, நான் இருக்கின்ற இடம் எது, நான் எதனால் இங்கு வந்தேன், மேல் நான் என்ன செய்ய வேண்டும் என்பதனை நான் உணரத் தொடங்கிவிட்டேன். ஒன்று மட்டும் எனக்கு புரிந்தது. பிறப்பு என்ற ஒன்று இருக்கும் பொழுது இறப்பு என்ற ஒன்றும் எல்லோருக்கும் உண்டு. அது யாருக்கு முன் வரும் யாருக்கு பின் வரும் என்பது மட்டும்தான் நமக்கு தெரியாத விஷயம். மற்றபடி இறப்பு வரும் என்பது எல்லோரும் அறிந்த விஷயம்தான். நான் அதனை இப்பொழுது ஏற்றுக்கொள்ள தொடங்கிவிட்டேன். எனக்கு கொஞ்சம் முன்னால் வந்துவிட்டது. நான் என் வாழ்க்கையை சரியாக வாழ்ந்து முடிக்காமலேயே அது எனக்கு வந்துவிட்டது. அந்த ஏக்கம் எனக்குள் இருந்தாலுமே இப்பொழுது அதிலிருந்து நான் மீண்டு வந்து விட்டேன். எனக்கென்று இருக்கின்ற தனி உலகத்தில் நான் வாழ தொடங்கிவிட்டேன்.
ஆனால் என்னுடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் மட்டும் இன்னமும் அதனை ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவித்து நிற்கின்றார்கள். ஏனென்றால் அவர்கள் இருக்கின்ற இடத்தில் தானே இருக்கிறார்கள். நான் தானே அங்கிருந்து வேறு உலகத்திற்கு சென்று விட்டேன். என்னால் என்னுடைய நிலையை புரிந்து கொள்ள முடிகிறது. அவர்களால் அது முடியவில்லை. அவர்களுக்கு மனவேதனை அதிகமாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பது என்னுடைய முதலாவது விருப்பம். இரண்டாவது, இவர்கள் அதிகமாகவே என்னை நினைப்பது என்னுடைய இடத்தில் இருக்க விடாமல் என்னை காயப்படுத்துகின்றது. என்னால் இங்கும் இருக்க முடியவில்லை, அங்கும் செல்ல முடியவில்லை. மீண்டும் பழைய நிலை எனக்கு கிடைக்கப் போவதில்லை. நான் இருக்கின்ற இந்த நிலை நல்லபடியாக தக்க வைத்து கொள்ள விரும்புகின்றேன். அதற்காக அவர்கள் என்னை நினைக்க கூடாது என்றெல்லாம் நான் சொல்ல வரவில்லை. அவர்கள் என்னை நினைக்கலாம். என்னுடைய நல்ல நினைவுகளை எப்பொழுதுமே அவர்கள் நினைத்து கொண்டிருக்கலாம். இனிமேல் வர முடியாது என்பது காலத்தின் கட்டாயமாகிவிட்ட பிறகு அதை எதிர்பார்க்க கூடாது என்று தான் சொல்கின்றேன். அந்த ரூபத்தில் வந்துவிட மாட்டார்களா, இந்த ரூபத்தில் வந்துவிட மாட்டார்களா என்றெல்லாம் எதிர்பார்க்காமல் அவர்கள் இந்த வாழ்க்கையில் இனிமேல் நான் இந்த உலகத்தில் இல்லை என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். விதிவசம் எனக்கு வாய்ப்புகள் கிடைக்கிறது என்றால் அந்த குடும்பத்தில் யாரோ ஒருவராக நான் நிச்சயமாக பிறப்பேன் என்பதை அவர்களுக்கு உறுதி வாக்காக கொடுக்க வேண்டும். எதிர்பார்ப்புகள் அவசியமில்லை. ஆனால் எதிர்பாராத நேரத்தில் அவர்களுக்கு நல்ல விஷயங்களை எல்லாம் நான் நடத்தி கொடுப்பேன். நான் இப்பொழுது உயிரற்ற ஓர் ஆன்மா. என்னால் அவர்களுக்கு எப்பொழுதுமே நல்லதை செய்ய முடியும். அவர்களுக்கு வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்க முடியும். எங்கிருந்தாலும் எனக்கு அவர்களுடைய ஞாபகம் இருந்து கொண்டுதான் இருக்கும்.
அதற்காக அதை மட்டுமே நினைத்து கொண்டிருக்க முடியாது அல்லவா? அதனால் இந்த சூழ்நிலையிலிருந்து அவர்களை மீட்டு வெளியில் கொண்டு வர வேண்டும். அதற்கு அப்பா நீ எனக்கு உதவி புரிய வேண்டும் என்று அவர்கள் கேட்டுக்கொண்டார்கள். என் குழந்தையே, அவர்கள் பேச்சில் நியாயம் இருக்கிறது. எப்போது நீ அவர்களை தேடுகிறாயோ அப்போதெல்லாம் உன்னை தேடி அவர்கள் ஓடி வர முடியவில்லை. அதை நினைத்து அவர்கள் வருத்தப்படுகின்றார்கள். அதற்காக அவர்கள் இருக்கின்ற இடத்தில் அவர்களின் ஆத்மா சாந்தி அடைய வேண்டும் என்று நீ வேண்டிக் கொள்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுக்கு மன நிம்மதி கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்க வேண்டும். என் குழந்தையே, இந்த வாழ்க்கை எல்லோருக்குமே ஒரு விஷயத்தை நிச்சயமாக கொடுக்கும், சில விஷயத்தை எடுத்துவிடும். அது போலத்தான் இவர்களுடைய நிலைமையும் இப்பொழுது இருக்கின்றது. இவர்களின் ஆத்மாவை சாந்தி அடைய செய்ய வேண்டியது உன்னுடைய பொறுப்பு. அவர்களுடைய ஆசிர்வாதங்கள் எப்பொழுதுமே உனக்கும் உன்னுடைய குடும்பத்திற்கும் கிடைத்து கொண்டே இருக்கும். எங்கிருந்தாலும் அவர்கள் உன்னை சுற்றி சுற்றி வரத்தான் செய்வார்கள். அந்த அன்பினை மட்டும்தான் அவர்கள் எதிர்பார்க்கின்றார்களே தவிர உன்னுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் அவர்கள் எதிர்பார்க்கவில்லை. உனக்கென்று ஒரு எதிர்காலம் இருக்கின்றது. அந்த எதிர்காலத்தை நல்லபடியாக கொண்டு செல்ல வேண்டும் என்று தான் அவர்கள் சொல்கின்றார்கள். மாறாக எந்த ஒரு விஷயத்தையும் அவர்கள் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்க்கவில்லை. இனிமேலாவது இந்த வாழ்க்கையில் இந்த தவறை செய்யாமல் இருக்க வேண்டும். ஒரு முறை நடந்து விட்டது என்பதற்காக மீண்டும் மீண்டும் அதே விஷயத்தை செய்யாமல், அதையே நினைத்து கொண்டிருக்காமல் நீங்கள் சந்தோஷமாக இருந்தால் அதை கண்டு சந்தோஷப்படுகின்ற முதலாவது நபர் அவராகத்தான் இருக்கும் என்று உறுதி வாக்கினை கொடுத்திருக்கின்றார். என் தங்கமே, அந்த ஆத்மாவின் கடைசி வாக்கினை நிச்சயமாக நீ கேட்டுவிட்டாய் அல்லவா? அவர் சொன்ன விஷயத்தை நீ புரிந்து கொண்டாய் அல்லவா? அதனால் இனிமேலாவது நீ மன நிறைவோடு இரு. அவர்கள் இருக்கின்ற இடத்தில் மன நிறைவோடு தான் இருக்கின்றார்கள்.
அதனால் அவர்களை அந்த இடத்தில் நிம்மதியாக இருக்க விட்டு நீயும் சந்தோஷமாக உன்னுடைய எதிர்காலத்தை கவனித்துக்கொள். என் அன்பு குழந்தைக்கு இந்த அப்பாவின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் எப்பொழுதும் முழுமையாக கிடைக்கும். என்றும் துணையாக இருப்பேன். நல்லது நிச்சயம் நடக்கும்.